கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத் சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். எதெல்லாம் என்னுடைய பிறப்பு உரிமை? என்ன நினைக்கிறீங்க நீங்கள்? உங்கள் பிறப்பு உரிமையா? எதெல்லாம் என்னுடைய பிறப்பு உரிமை?
நீங்க சொன்னதுதாங்க, கொண்டாட்டமா வாழ.
கொண்டாட்டம் என் பிறப்பு உரிமை. லிஸ்ட்டு எப்படி எல்லாம் கொண்டாடிக்கலாம்? நீங்கள் எதெல்லாம் உரிமை நினைக்கிறீங்களோ அதெல்லாம் உங்கள் உரிமை தான். நீங்கள் தற்கொலை பண்ணுற உரிமையோடு தான் பிறந்துக்கிறீங்க. நீங்கள் அதிகபட்சமாக என்ன பண்ணிக்கலாம்? நீங்கள் உங்களை ஏன்னா என்ன செய்ய முடியும்? ரகசியமாக தலைகாணியில் உட்கா த தலையை கவுத்துட்டு அழுதுங்களாமா இல்லையா? உங்கள் உரிமையா இல்லையா? உரிமையா இல்லையா? அதனால தான் என்ன பண்ணுறீங்க? அழுறீங்க. உரிமை இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? அழுதா இன்னும் ரெண்டு அடிப்பாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? நீங்கள் தலைகாணியில் போய் எழுதிங்கன்னா தலைகாணி சூடாகி உங்களை மூஞ்செல்லாம் வேக வச்சிடணும்னா என்ன பண்ணுவீங்க? நாளைக்கே எல்லாம் வச்சு அந்த மாதிரி தலைகாணிகளை கண்டுபிடிச்சிட்டான்னு வச்சுக்குவோம். போய் அங்கே போய் படுத்துன்னு அதுக்கிட்ட போய் இது மாதிரி என் காதலி ஒருத்தி என்னை விட்டு ஓட்டா இன்னொருத்தனை காதலிக்கிறான்னு சொன்னால் என்ன அது பஸ்பமாக எரியுதுன்னா என்ன பண்ணுவீங்க? உங்கள் உரிமை என்ன ஆயிடுச்சு? இப்போ பறி போயிடுச்சு. கரெக்ட் தானே? அது வரைக்கும் என்ன ஆகுது? தலைகாணியில் போய் புலம்பலாம் தெரியாது. நாளைக்கு டெக்னிக்கலாக தலைகாணி அது மாதிரி தலைகாணி அது மாதிரி பெட்டு வந்துச்சுன்னா என்ன ஆகுமா? நீ கவுந்துச்சு தான் படணும். இந்த பக்கம் திரும்பினாக்கா பெட்டு பற்றி ஏறினா என்ன பண்ணுவீங்க? உரிமை கிடையாது. அப்படித்தானே? நீங்கள் எப்படி வேணால் படுக்கலாமா? இல்லை அப்படிதான் மேலே இருந்து தான் படுக்கணுமா? இப்போ நீங்கள் தூங்குறதுக்கு உரிமை பெற்றவர் தானே. இப்போ புக்கை போய் படிச்சிங்க, ஹார்ட் இருக்குது, அந்த பக்கம்தான் என்ன பண்ண நீங்கள் இடது பக்கம்தான் சாஞ்சு உங்கிருச்சு படுக்கணும். அதனால் என்ன ஆகாதுன்னா ஹார்ட் அட்டாக்கு வராது. ஏன்னா ரத்தம் அது உள்ள முழுசாக போய் பம்ப் ஆகி எல்லா பக்கம் போகும். இப்படி பார்த்தீங்கன்னா காற்று மேலே போகும், ஹார்ட்டுக்குள்ளே காற்று போகிறதுக்கு வழியாக இருக்குது, அடைப்பு ஏற்பட்டுடலாம். அதனால் என்ன பண்ணுங்க? இப்போ என்கிட்ட கேட்குறீங்க பிறப்புரிமைன்னா என்னான்ட்டு, நீங்களோ புக்கை படிச்சுட்டு உங்க. இப்போ நான் சொல்கிறேன் எப்படின்னா பார்த்துக்கலான்ட்டு, நீங்கள் என்ன சொல்லுவீங்க? பைத்தியம், முட்டாள், குடும்பத்தை குடியே கெடுக்கிறான், எப்படி பார்த்தா நல்லதே? இடது கை இப்போ கீழே வச்சு பார்த்தா தான் நல்லதுன்ட்டு. நீங்கள் அப்படி தான் பார்த்தீங்க. கொஞ்ச நேரம் பொறுத்து பார்த்தா வேறு மாதிரி ஆகிட்டுக்கிறீங்க. தூங்கிட்டு பிறகு உடம்பே என்ன பண்ணுச்சுன்னா உங்களை திருப்பிச்சு. அப்போது உடம்புக்கு தான் உரிமை இருக்குது, உங்களுக்கு என்ன இல்லை?
உங்களுக்கு உரிமை இல்லை. உடம்பு என்ன பண்ணுது? உங்களை திருப்பிச்சு. கரெக்ட் தானே? உடம்போட ஒத்துழைக்கிற மனம் திருப்பிக்கிச்சு. கரெக்டா? இப்போ நான் பிறப்புரிமைன்னு என்ன சொன்னால் என்ன பண்ணுவீங்க? அது அடிமைத்தனத்துக்கு ஒரு காரணமாக்கிப்பீங்க. நீங்கள் இடது பக்கம் படுக்கிற உரிமையோடு இருங்க, நீங்கள் டேக் கேர் எடுத்துங்க. உங்கள் உடல் உங்கள் உரிமை, என் உடம்பு என் உரிமை. நான் என்ன பண்ணுவீங்களாம்? அதை என்ன ஒன்றா பண்ணிக்கலான்ட்டு நீங்கள் என்னென்ன பண்ணலாம்? அதில் டாட்டூ போட்டுக்கலாம், அங்கங்கே குத்தலாம், போதை மருந்தை உள்ளே தள்ளலாம், சாராயம் பீடி உள்ளே பண்ணலாம், விபச்சார விடுதிக்கு எடுத்து போய் உங்களை விற்கலாம், ரத்த தானம் பண்ணலாம், லிவர்லாம் கொடுக்கலாம், ஒரு கிட்னி கைடி போட்டு காசு வாங்கிக்கலாம். ஏன்? உங்கள் உடம்பு உங்கள் உடம்பு உங்கள் உரிமை, உங்கள் உடம்பு உங்கள் உரிமைன்ட்டா என்ன நான் நீங்கள் இப்போ அதனால் என்ன பண்ண முடியாது அப்படின்னா, ஒரு நல்ல மனிதன் ஒருத்தருக்கு வரையறுத்து தர முடியாது. இதெல்லாம் உங்கள் உரிமை, இதெல்லாம் உங்கள் உரிமை இல்லை, என்ன பண்ண முடியாது? ஒருத்தர் வரையறுத்து தர முடியாது. சிம்பிளாக சொல்லலாம், கொண்டாட்டமாக இருங்க, மகிழ்ச்சியாக இருங்கன்னு. கொண்டாட்டமாக எப்படி நான் இருக்குதுன்னு கேட்டால், நான் எவ்வளோ சாராயம் குடிச்சேன்னு என்னால் கொண்டாட்டமாக இருக்க முடியல, நான் என்ன பண்ணுறது? என்ன பாட்டு போட்டாலும் எனக்கு பிடிக்கல, என்ன பண்ணுறது? ஊரில் எவனை பார்த்தாலும் வெறுப்பாகுது, என்னால் கொண்டாட்டமாகவே இருக்க முடியல, என்ன செய்ய முடியும்? அந்த மாதிரி ஆள் எதனா திருத்த முடியும்? அப்போ எதெல்லாம் எனக்கு பிறப்புரிமைலாம் லிஸ்ட்டு போட்டால் நீங்கள் தான் சிந்திக்கணும், நான் சிந்திக்கணும். இந்த உலகத்தில் நான் வந்துட்டேன், இந்த உலகத்தில் எனக்கு என்ன தேவைன்னு யாரை கேட்கணும்? நான் உன் தேவையை நீ அடைவது உன்னுடைய உரிமை. ஆனால் தேவையை வரையறுக்கிற உரிமை வேறு யாருக்கும் இல்லை. நல்லா புரிஞ்சு வச்சுங்க. என் தேவையை வரையறுக்கிற உரிமையாக இருக்கே எனக்கு, இதை யாரும் வரையறுக்க முடியாது, வேறு யாரும் வரையறுக்கவும் கூடாது. இப்போ நான் தேவையை அறிவது எப்படி ஒரு கேள்வி வருதுன்னு வச்சுக்க, நான் என்ன யாரை கேட்கணும்? எனக்கு என்ன வேணும்னு யாரை கேட்கணும்? நான் நான் என்ன சாப்பிடணும், நான் எப்படி தூங்கணும், நான் எப்படி வாழணும்? சரியாகவே இருக்கட்டும், உடம்பு திரும்பிச்சேன்னா ஐயோ நான் திரும்பி பார்த்துன்னு தற்கொலை பண்ணி பண்ணிப்பீங்க, இல்லைன்னா ஹார்ட் அட்டாக் வந்துடும். அப்போது உங்கள் தேவை என்னான்னு யார்கிட்ட கேட்கணும்? உடம்பு அது இஷ்டத்துக்கு செயல்படும், அதை மதிக்கணும், அப்படி தானே? சுவாசம் தன்னிச்சயமாக போவோம், அதை விட்டுடணும். என் வசப்பத்துன்றதுனால மூச்சுன்னே எப்போ பார்த்தாலும் சில பேர்லாம் அதே அதே ஒரு வேலையை வச்சு நிற்பான், வாசி யோகம் கற்றுனேன்னு சொல்லிட்டு மூச்சு ஈத்து ஈத்து விட்டு மூளை வந்து செத்துருவான், கீழே ரத்தம் வந்து ஊற்றும். ஏன்? அவர் உடம்பு அவர் உரிமை. என்னத்தை கற்றுக்கினாரு? அந்த பிறப்புரிமையை இன்னொருத்தர்கிட்ட போய் என்ன பண்ண முடியாது, கேட்கக்கூடாது. ஒரு நாட்டில் நீங்கள் பிறந்துட்டீங்கன்னா அந்த நாடு ஒரு எல்லை வகுத்திருக்கும், அது மேலே உங்களால் வாழ முடியாது, வாழவும் கூடாது. புரியுதா? எனக்கு உரிமை இருக்குது, நான் எப்படி வேணால் நடப்பேன் அப்படின்ட்டு வலது பக்கம் நடந்தீங்கன்னா என்ன ஆகும்? கார் எடுத்துன்னு வலது பக்கம் ஓட்டுறீங்க இந்தியாவில். நான் லண்டனில் பிறந்தேன், இல்லை ஃப்ரான்ஸில் பிறந்தேன், எனக்கு இந்த மாதிரி மெத்தடு தான் தெரியும், ஸ்டேரிங் நான் இந்த பக்கம் வச்சாலும் பரவாயில்ல, நான் அந்த பக்கம் தான் ஓட்டுவேன்னு ஓட்டுனீங்கன்னா பூரா போயில முட்டாளாகிறானுங்க. நான் என்ன பண்ணேன்?
அப்போ அது உங்கள் உரிமை. அப்போ உங்கள் தேவையை இந்த சமூகத்தோட எப்படி அதை அடையணும், அதுதான் உங்கள் வேலை. அதுக்கு தான் கோர்ஸே. நாற்பது நாள் எதுக்குடா கோர்ஸ் வச்சுக்கிறேன், பாடம் ஏன்டா நடத்துகிறேன்னா இதுக்கு தான். இது உனக்கு புரியல, இது இப்படி சொல்கிற முடியாது. ஸோ டிஸ்கஸ் பண்ணி உன் தேவை என்னன்னு யாரும் கேட்கவே இல்லை, நீ உன்னையே கேட்கல. நான் அதை கேட்டு இப்படி வாழுங்க, இதை பண்ணுங்க, இதை பண்ணாதீங்கன்னு சொல்லி கொடுக்குறது தான் கோர்ஸ் வச்சுக்கிறேன். ஸோ சிம்பிளாக உங்களுக்கு சொல்கிறேன், தேவையை நீங்கள் தீர்மானித்து வாழ்கிறது தான் உங்கள் பிறப்புரிமை. பட் தேவைகளை எப்படி நான் அலசுறது, தேவைகளை நான் எப்படி உண்டாக்கிக்கிறது, எந்த மாதிரி தேவை எனக்கு இருக்குது, நான் எப்படி அதை மகிழ்ச்சியாக வச்சுக்கலான்னு யார் தான் யோசிக்கணும்? தனி நபர் தான் யோசிக்கணும். அதுக்கு என்ன பண்ண முடியாது, இந்த மாதிரி கான்வர்சேஷனில் சொல்லிக்க முடியாது. எல்லாருடைய தேவையும் ஒன்று கிடையாது, எல்லாருடைய தேவையும் ஒன்று கிடையாது. சில பேருக்கு குழந்தை வானா மலடாவே இருந்துட்டு போயிடுறேன், ஜாலியாக இருக்குது. சில பேருக்கு குழந்தை வேணும், குழந்தை வேணும் கிடைக்கல, குழந்தை வேணாம் பிறகுது. இது மாதிரிலாம் இந்த உலகத்தில் இப்போ தேவை புள்ள பெற்றுக்கிட்டா புள்ள பெற்றுக்காத. ஒரு பெண்ணுக்கு தேவை புள்ள பெற்றுக்கிட்டா பெற்றுக்காதுதான். யார் விருப்பம் அது? அவங்க விருப்பம். நம்ம சொல்ல முடியும் புள்ள பெற்றுங்க, ஏன் புள்ள நம்ம நம்ம எல்லோரும் பார்த்தோம் கல்யாணம் ஆச்சு இன்னுமா புள்ள பிறக்கலன்ட்டு நம்ம சாதாரணமாக கேட்டுனுக்குறோம். பாவம்லாம் அது, அந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது. ஏன்? அது யார் இஷ்டம்? அவங்க இஷ்டம். புள்ள பிறக்கலாம், புள்ள வானான்னு இருக்கலாம், கன்ஃபியூஸ் ஆகிடுவாங்க, பிரச்சனை தான். ஸோ இன்னொருத்தருடைய தேவையை நம்ம புரிஞ்சிக்கவோ கேட்கவோ பார்த்தா நம்மளே ஆபத்தானவங்களாக ஆகிடுவோம். அவங்களுக்கு ஆளோட ஆளாளுக்கு தேவைங்க மாறுது. சில தேவைகளை நம்ம கண்காணிச்சோம்னா அவங்களுக்கு வெறுப்பாயிடும் நம்ம மேலே. அதனால் உங்களுக்கு பிறப்புரிமை அல்லது பிறப்பின் தேவை என்னான்னு யார் தான் கேட்கணும்? நீங்களே கேட்டு நீங்களே என்ன பண்ணுங்க, சரியாக இருக்க பாருங்கள். உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன், happy லைஃப் கோர்ஸ். நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.